அனைவருக்கும் வணக்கம். எல்லோருமே கிருஷ்ண ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் எங்கள் வீட்டில் எளிமையான முறையில் கிருஷ்ண ஜெயந்தியை வழிபாடு பண்ணிட்டேன். அது எப்படி வழிபாடு பண்ணேன் அப்படிங்கிற ஒரு சில கிளிப்பிங்ஸை இந்த பதிவில் உங்கள் கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட தகவலை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அது என்ன அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணருக்கு நிறைய பதார்த்தங்களை படைச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது காலங்காலமாக பின்பற்றிட்டு வரோம். முக்கியமாக ஐம்பத்தி ஆறு வகையான உணவுப் பொருட்களை கிருஷ்ணனுக்கு படைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வட மாநிலங்களில் பல கோயில்கள்லையும் சரி வீடுகள்லையும் சரி ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. இதற்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று எங்கள் வீட்டில் கிருஷ்ணன் சார்ந்த விக்கிரகங்கள், ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு விளக்கேற்றி சுண்டலும் கேசரியும் மட்டும் வீட்டிலேயே தயார் செய்து மற்ற அனைத்தையுமே வந்து நான் கடையிலேருந்து தான் வாங்கி கிருஷ்ணனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு பண்ணினேன். இப்படி நெய்வேத்தியம் படைக்கிறதுல ஐம்பத்தி ஆறு வகையான உணவுப் பொருட்கள் படைக்கிறதுக்கான காரணம் வந்து ரெண்டு வகையாக சொல்லப்படுது. அதில் முதல் காரணம் என்னென்னா, கோகுலத்தில் இருக்கக்கூடிய கோபியர்கள் அனைவருமே கண்ணனையே தன்னுடைய கணவனாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விரதங்கள், நிறைய தவம், நிறைய பூஜை இதெல்லாம் மேற்கொள்கிறாங்க. இவங்களுடைய வழிபாட்டையும் தவத்தையும் பார்த்து கண்ணன் வந்து இவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதாக வாக்கு கொடுத்தார். உடனே அந்த கோபியர்கள் அனைவருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து கிருஷ்ணருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐம்பத்தி ஆறு வகையான உணவு பதார்த்தங்கள்லாம் தயார் செய்து அதை படைத்து தங்களுடைய மகிழ்ச்சியை கிருஷ்ணருக்கு வெளிப்படுத்தினாங்க. அதனால் நாமும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி என்று ஐம்பத்தி ஆறு வகையான உணவு பதார்த்தங்களை படைத்தால் நம்மளுடைய விருப்பங்களும் விரைவாக நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் இந்த எண்ணிக்கையில் வந்து கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் படைக்கிறாங்க. அடுத்தது இரண்டாவது காரணமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, கோகுலத்தில் கண்ணன் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது கண்ணனுடைய தாயான யசோதை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாளுக்கு எட்டு நேரம் வந்து கிருஷ்ணனுக்கு உணவு தந்திருக்காங்க. கோவர்த்தன மலை பூஜைக்கு ஏற்பாடு செய்யும் நேரத்தில் இந்திரன் கோபம் அடைந்து மழை பொழிவை அதிகப்படுத்தினார். உடனே அந்த கோகுலத்தில் வாழக்கூடிய மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கண்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கோவர்த்தன மலையே தன்னுடைய கரங்களில் தூக்கி அந்த மலைக்கு கீழே அந்த கோகுலம் கோகுலத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவரையும் வந்து நிற்க வச்சு காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் நடந்ததாகவும், ஏழு நாட்கள் நடந்ததாகவும், ஏழாவது நாள் இறுதியில் வந்து இந்திரன் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து கண்ணன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மழைப்பொழிவை நிறுத்தினார் என்றும் சொல்லப்படுது. அதன் பிறகு கண்ணனை யசோதை வீட்டுக்கு அழைத்து வந்து ஏழு நாள் வந்து அன்னம் தண்ணீர் எதுவுமே குடிக்காம இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கோவர்த்தன மலையை தூக்கி கஷ்டப்பட்டார் இல்லையா, அவரை மகிழ்விக்கணும், அவருக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏழு நாட்கள் எட்டு வேளை, ஒரு நாளைக்கு எட்டு வேளை உணவு சாப்பிடாம இருந்ததுனால ஐம்பத்தி ஆறு வகையான உணவு பதார்த்தங்கள் எல்லாத்தையும் தயார் செய்து அதை கண்ணனுக்கு படைச்சு தன்னுடைய நன்றியை தெரிவிக்கும் விதமாக நடந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாகவும் கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று ஐம்பத்தி ஆறு வகையான உணவு பதார்த்தங்கள் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது கிருஷ்ணருக்கு வந்து இவ்வளோ வகையான நெய்வேத்தியங்கள் படைச்சா மட்டும்தான் கிருஷ்ணனுடைய அருள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக இல்லை. இந்த கிருஷ்ண அவதாரத்திலேயே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய நண்பரான குசேலன் வந்து கிருஷ்ணரை சந்திக்கிறதுக்காக போவார். குசேலன் வந்து மிகவும் ஒரு பரம ஏழையாக இருக்கிறார். பார்க்க போகும்பொழுது இப்போ நம்மளோட ஒரு பெரியவங்களை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு பலகாரமோ இல்லை பழங்களோ ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொண்டு போய் கொடுத்து பார்க்கறது தான் வந்து நம்ம இதில் வழக்கமாக இருக்குது. அப்படி குசேலன் கிருஷ்ணனை பார்க்க போகும்பொழுது இவர்கிட்ட வசதிகள் எதுவும் இல்லாதனால தன்கிட்ட இருந்த ஒரு கைப்பிடி அளவு அவல் மட்டும் எடுத்துகிட்டு கிருஷ்ணரை போய் பார்க்க போகிறாரு. அவருடைய சூழ்நிலை, அவர் இருக்கக்கூடியது, அவருடைய மதிப்பு மரியாதையெல்லாம் தெரிஞ்சு இந்த அவலை கிருஷ்ணனுக்கு கொடுத்தா ஏற்றுக்குவாரா அப்படிங்கிற ஒரு யோசனையோட குசேலன் இருக்கும் பொழுது கிருஷ்ணன் அதை குறிப்பறிந்து அந்த குசேலன் கிட்ட இருக்க அவல் வாங்கி கிருஷ்ணர் சாப்பிட்டதாகவும், அந்த கிருஷ்ணர் வந்து அந்த அவலை சாப்பிடும் பொழுது குடிசை வீடாக இருந்த குசேலனுடைய வீடு கோபுர வீடாக மாறியதாகவும் சொல்லப்படுது. அதனால் கடவுள்கிட்ட நம்ம வழிபாடு பண்ணுறது இத்தனை எண்ணிக்கையில் இந்த முறையில் வழிபாடு பண்ணாதான் வந்து கிருஷ்ணருடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. முழுமையான பக்தியோட, முழுமையான சரணாகதியோட, உண்மையான உண்மையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக கிருஷ்ணனுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம இயன்ற அளவுக்கு செலவு பண்ணி இவ்வளோ பூக்கள் வாங்க முடியாது, இவ்வளோ பலகாரங்கள் கிருஷ்ணருக்கு படைக்க முடியாது என்றாலும் கூட யாவர்க்குமாம் பச்சிலை என்று சொல்லப்படுது. இப்போ சிவபெருமானுக்குன்னா ஒரு வில்வ இலை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம். சிவ கிருஷ்ணருக்கு அப்படின்னா துளசி இலைகள் இருந்துச்சுன்னா அதை வைத்து கிருஷ்ணரை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு கிருஷ்ணருக்கு அந்த துளசி இலையை படைத்து ஒரே ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வந்து படைத்து மனசார நம்ம பிரார்த்தனையை வைக்கும் பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்றோ இல்லை பல்வேறு விசேஷங்கள் அன்றோ இன்னும் நிறைய பதார்த்தங்களையும் நிறைய விஷயங்களையும் கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக கிருஷ்ணர் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். இவ்வளோ பலகாரங்கள் எங்களால் வந்து செஞ்சு வச்சு வழிபாடு பண்ண முடியலன்னு யாருமே கவலைப்பட வேணாம்.
இப்போ வந்து கிருஷ்ணருக்கு இவ்வளோ பதார்த்தங்கள் கிருஷ்ண ஜெயந்தி என்று படைக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதற்கான காரணமும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் இது சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கும் பயனுள்ளதாக இருக்கும், இந்த பதிவை பார்க்கக்கூடிய மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.